Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிற திருவிழாவை பற்றி தான். பெரும்பாலும் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு பெற்ற நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதுலேயும் வந்துட்டு இது எந்த கடவுளுக்கு உரியதாக குறிப்பிடப்படும்னா நம்ம சைவ கடவுளாகிய முருகப்பெருமானுக்கு உரிய தினமாகவே கருதப்படுது. இது பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் வர்ற அந்த உத்திர நட்சத்திரம் அப்படின்னு வரக்கூடிய நாளை தான் நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்ட்டு குறிப்பிடுறோம். பங்குனி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம மாதங்களில் பன்னெண்டாவது மாதமாக குறிப்பிடப்படும். அதே போல் நட்சத்திரத்தில் பன்னெண்டாவது நட்சத்திரமாக குறிப்பிடப்படுறது உத்திர நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வேலவருக்கும் பன்னெண்டு கை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான நாள் அப்படின்ட்டு இதை குறிப்பிடலாம். அது பெரும்பாலும் எல்லா முருகப்பெருமானோட கோயில்களையும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகின்ற திருவிழா அப்படின்னா இந்த பங்குனி உத்திரத்தை சொல்லலாம். அதுலேயும் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இது பார்த்தீங்கன்னா பழனி மலையில் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படுறதா சொல்லப்படுறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி மலையில தான் நவபாஷாணத்தால் ஆன அந்த சிலை இருக்குது அப்படின்னு குறிப்பிடப்படுது இல்லைங்களா. இந்த நவபாஷாணத்தால் ஆன சிலை வந்துட்டு வெய்ய காலத்தில், அதாவது பங்குனி மாதம் வந்துட்டு உச்சக்கட்ட வெயில் நிலவக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் அந்த நவபாஷாண சிலையானது வந்துட்டு சிதைந்து போகாமல் இருக்க அதை குளிர்விக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் காரணமாக இந்த பழனியை சுற்றியுள்ள நகரங்களில் உள்ள மக்கள் காவேரி தீர்த்தத்தை எடுத்துட்டு வருவாங்க. காவேரி தீர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா மூலிகைகள் கலந்திருந்தது அப்படின்னு குறிப்பிடப்படுது. அந்த காலகட்டத்தில் காவடியாக எடுத்துட்டு வந்து இங்கே முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த சிலையை குளிர்விக்கும் அந்த சேவையை வந்து செஞ்சாங்க. அதுவே பிற்காலத்தில் பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய திருவிழாவாகவே உண்டாயிட்டதா வந்துட்டு குறிப்பிடப்படுது. சரி, இந்த பங்குனி உத்திரத்தில் வந்துட்டு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் இந்த தினத்துல தான் வந்துட்டு பார்வதியை வந்துட்டு பரமேஸ்வரன் மணந்தார் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதே போல தான் ராமன் சீதையை கரம் பிடித்த நாளும் இந்த பங்குனி உத்திரம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். முருகன் வந்து தெய்வானையை கரம் பிடித்ததும் இந்த நாளில் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல திருவரங்கநாதர் வந்துட்டு ஆண்டாளை வந்துட்டு திருமணம் செய்ததும் இந்த நாளில் தான் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிற விரதமானது திருமண விரதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம், அல்லது கல்யாண விரதம். இந்த மாதிரி நீங்கள் எந்த வார்த்தையை சொன்னாலும் இதுக்கு பொருத்தமாக இருக்கும். இப்போ நம்ம சொல்கிறத வச்சே நீங்கள் வந்துட்டு ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். திருமணமாகாத நபர்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது கட்டாயம் அவர்களுக்கு திருமணம் நடைபெறும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. திருமணமாகாத நபர்கள்னா நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு கிரக தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. சில பேர்த்துக்கு இயல்பாகவே உடல் ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருக்கனாலேயோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால வந்துட்டு திருமணம் தட்டி போய்கிட்டே இருக்குது, அல்லது திருமணம் கூடி வர்ற பொருத்தமே வரமாட்டேங்குது அப்படின்ட்டுலாம் இருக்காங்க அப்படின்னா இந்த பங்குனி உத்திர விரதத்தை வந்துட்டு அவங்க கடைபிடிச்சாங்க அப்படிங்கும்போது கட்டாயம் அவர்களுக்கு திருமண பாக்கியமானது கைகூடி வரும் அப்படின்னு பெரியவங்களால குறிப்பிட்டு சொல்லப்படுது. சரி, அந்த விரதத்தன்னைக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு உபவாசம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. காலையிலேருந்து சாயங்காலம் வரலுமோ அல்லது உங்களால் எவ்வளோ நேரத்துக்கு உபவாசம் இருக்க முடியுமோ இருந்து அந்த உபவாசத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி திருமண கோலத்தில் இருக்கின்ற சிவ பார்வதியவோ அல்லது முருகன் தெய்வானையோ இது மாதிரி கடவுள்களை நீங்கள் தரிசித்து அந்த உபவாசத்தை நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் திருமணம் கைகூடி வரும் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது வந்து கருத்து வேறுபாடு இருக்குது, மனக்கசப்புகள் இருக்குது அப்படின்னா இந்த இந்த பங்குனி உத்திர விரதத்தை கடைபிடிக்கும் போது அது அதுவும் நிவர்த்தியாகும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி உத்திர விரதத்தை கட்டாயமாக இந்த வருஷம் எல்லாருமே கடைபிடிங்க அப்படின்ட்டு தான் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.